Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ தேடிக்கொண்டிருந்த ஒரு முக்கியமான செய்தியுடன் உன் அப்பா இன்று உன்னிடத்திலேயே பேச வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை துயரங்களும் இந்த நபரால் செய்வினை செய்யப்பட்டதுதான். இவ்வளவு கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால் அதற்கான தீர்வை கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். அதனால் இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்டு சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்தை நீ, அதாவது வரும் வெள்ளிக்கிழமை, இந்த வாரம் இல்லை, அடுத்த வார வெள்ளிக்கிழமை உன் வீட்டில் நீ செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் செய்வினையால் செய்யப்பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் முக்கியமான விஷயம், இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு வரும் வெள்ளிக்கிழமை நீ அப்படியே செய்ய வேண்டும். அப்படி ஒரு முறை செய்தால் இப்பொழுது படும் கஷ்டங்களானது உன்னை விட்டு, உன் வீட்டை விட்டும் வெகு தொலைவில் ஓடிவிடும். அப்பா சொல்லும் வார்த்தைகள் எப்பொழுதும் உனக்கு வேதவாக்கு என்று நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழு மனதோடு செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ பல கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக நான் குறிப்பிடக்கூடிய ஒருவரால் தான் அது செய்யப்பட்டிருக்கும். இப்பொழுது அதை முழுமையாக நான் சொல்லப் போகின்றேன். நீ அனைத்தையும் கேட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சோதித்துப் பார். ஏனென்றால் நான் சொல்கிறது உன் வாழ்க்கையில் நடக்கிறதா இல்லையா என்பதை நீ முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களாக உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயம் எடுத்தாலும் தடை, எந்த விஷயத்தை செய்ய போனாலும் தடை, எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதுபோல உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பி இருக்கின்றார்கள். சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறி இருக்கின்றார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட இல்லை. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை. ஆரம்ப கால கட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலேயே நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நீ அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன, நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகிறார்கள்.
அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதை உன் அப்பா உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதை தெரிந்து கொண்டு எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதுபோல உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பி இருக்கின்றார்கள். சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறி இருக்கின்றார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட இல்லை. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை. ஆரம்ப கால கட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலேயே நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நீ அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன, நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகின்றார்களே. அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதை உன் அப்பா உனக்கு தெரியப்படுத்திவிட்டு அதை தெரிந்து கொண்ட அந்த நபர்தான் இனிமேல் நீ அவருக்கு அடிமையாக இருக்க மாட்டாய் என்று உனக்கு செய்வினையை செய்துவிட்டார். ஏனென்றால் என் குழந்தையானது உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்கிறது. இப்பொழுது அந்த நபரானவர் உன்னை ஏமாற்றி விட்டதால் அப்பொழுதே அவரை கோபமாக பேசி தூக்கி எறிந்து விட்டாய். ஆனால் அவர்களும் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிட வேண்டும், உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக இந்த செய்வினையை செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் எதிர்த்து கேள்வி கேட்பது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது உன் கதையை முடித்துவிட்டால் அவர்களது வாழ்வில் பிரச்சனையே இருக்காதல்லவா? அதனால் தேவையில்லாத செய்வினைகள் எல்லாம் செய்து உன்னுடைய உடைமைகளும் உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து இந்த செய்வினையை செய்துவிட்டார்கள். அவர்களால் அதை மட்டும்தான் செய்ய முடியும். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இந்த அப்பா காவல் காத்து கொண்டிருக்கிறேன் என்று தெரிந்தும் இதை இவர்கள் உனக்கு செய்திருக்கிறார்கள். அதன் பாதிப்பு தான் இன்று உனக்கு சிறு சிறு உபாதைகள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போகும். திடீரென்று நீ செல்லமாக வளர்த்த உன்னுடைய வீட்டு பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏன் இப்படி ஆகிறது என்று தெரியாமல் என் குழந்தை, ஏன் இப்படி நடக்கிறது என்று தெரியாமல் ஒன்றும் புரியாமல் நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். சில சமயங்களில் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலும் உன்னுடைய வீட்டில் இந்த அப்பா உனக்காக காவல் காத்து கொண்டிருக்கிறேன் என்பது தெரிந்தும் இதை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதன் பாதிப்புத்தான் உனக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
திடீரென்று உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். திடீரென்று நீ செல்லமாக வளர்த்த உன் வீட்டு பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏன் இப்படி ஆகிறது என்று தெரியாமல், ஏன் இப்படி நடக்கின்றது என்று புரியாமலும் என் குழந்தை நீ குழம்பி போய் நிற்கிறாய் அல்லவா? சில விஷயங்களில் நம் வாழ்க்கை நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்பினாலும் ஒரு சில விஷயங்களில் சூழ்நிலைகள் நமக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. நம்முடைய செல்ல பிராணிகள் தன்னுடைய முதலாளிக்கு தன்னை சார்ந்தவர்களுக்கும் எதுவுமே ஆகிவிடக்கூடாது என்று தண்டனையை அதுவே ஏற்றுக்கொள்கிறது. அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவங்களால் தான் அந்த பிராணிகள் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நான் சொல்லும் ஒரு விஷயத்தை நீ ஒரு முறை உன் வீட்டில் செய்தால் போதும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் அந்த வினை யார் செய்திருந்தாலும் இந்த சாயப்பா அதை பார்த்து கொள்கின்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில தெரிந்தவர்களோ தெரியாத நபர்களோ யாரையும் உன்னுடைய வீட்டிலே உள்ளே நுழைய விடக்கூடாது. நான் உனக்கு பணம், செல்வம், புகழ் அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய கடும் பிரச்சனையை தீர்ப்பேன். இந்த தாயத்தை கட்டிக்கொள், இந்த கயிற்றை கட்டிக்கொள் என்று எவராவது உனக்கு சொன்னாலும், இல்லை நல்ல பூஜை போடுகிறேன், மிகப்பெரிய பூஜையை போட்டால் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறுவாய் என்று எவராவது ஏமாற்றினால், தேவையில்லாத வேலைகளை யாராவது பார்த்தாலும் அதில் உனக்கு பாதிப்பு ஏற்படும். இது உன்னுடைய அப்பாவின் எச்சரிக்கை. இந்த உலகத்தில் பேராசைப்படக்கூடாது. பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த பேராசை என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இது உனக்கு உருவாகக்கூடாது. அதற்காகத்தான் எச்சரிக்கையாக இப்பொழுதே உன் அப்பாவிடத்தில் இதை சொல்லிவிடுகின்றேன். நான் உடனே பணக்காரனாக மாறிவிட வேண்டும், உடனே என் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும், தோட்டங்கள் வாங்க வேண்டும், பங்களாக்கள் வாங்க வேண்டும் என்று இதற்காக ஒரு சிறு பரிகாரம் நடத்தினால் போதும் என்று யாராவது சொன்னார்கள் என்றால் அப்பட்டமாக உன்னை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டால் மிகப்பெரிய வண்ணத்தில் உன்னை தள்ளிவிடப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த இடத்தில் நீ பேராசைப்பட்டு கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இதையெல்லாம் செய்தால் உன்னுடைய க உடைமைகளை எல்லாம் இழந்து விடுவாய், உன்னுடைய பணத்தை இழந்து விடுவாய், அல்லது உன்னுடைய உறவுகளை நீ இழப்பாய் என்பது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உன் அப்பா உனக்கு நான் ஏற்கனவே இதை நீ பயப்பட வேண்டும், இதற்காகவோ நீ கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காகவோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நல்லவர்களும் இருக்கின்றார்கள், அதே போல கெடுதல் செய்பவர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நாம் எப்பொழுதும் பேராசைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால்தான் நம் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடுகிறது என்பதை புரிந்து கொள்.
அதுபோல உன் உறவை சேர்த்து வைக்க இந்த கயிறை கட்டிக்கொள். இந்த பூஜையெல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்றால் நீ ஒருபொழுதும் அதை நம்பிவிடக்கூடாது. இது எல்லாம் உன்னுடைய வருங்காலத்தில் உனக்கு வரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. உன்னுடைய எதிர்காலத்தை தனித்து வைக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்றால் என்னால் மட்டுமே கணிக்க முடியும். அதனால் தான் நான் அதை கணித்து உன்னிடத்திலேயே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நீ உன் உறவை பிரிந்து வாழ்கிறாய் அல்லது மனஸ்தாபத்தில் இருக்கின்றாய். இந்த சமயத்தில் நாம் இந்த சமயத்தில் நாம் உறவு உடனே நம்மை தேடி வந்துவிட வேண்டும், நம்மிடத்தில் பேசிவிட வேண்டும் என்று தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ செய்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன் உறவை நிச்சயம் உன்னிடத்திலேயே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நினைத்த உறவோடு தான் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். அந்த சந்தோஷத்தை இந்த அப்பா கொடுத்தே தீருவேன். விருப்பமில்லாத வாழ்க்கை இந்த அப்பா ஒருபொழுதும் என் குழந்தைக்கு கொடுப்பதில்லை என்பதை புரிந்து கொள். நாம் தேவையில்லாமல் குறுக்கு வழியில் சென்றால் அந்த பாதையானது மிகப்பெரிய தவறான பாதையாக மாறிவிடும். அதனால் கண்டிப்பாக இந்த சாயப்பா உனக்கு நல்ல பாதையை, சரியான பாதையை நான் காட்டுவேன். உன்னுடைய உறவானது திரும்பி வர வேண்டும். அவர்கள் ஆடாத ஆட்டமெல்லாம் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இன்னொரு உறவோடு சேர்ந்திருப்பது இன்னும் சிறிது காலம்தான். ஏனென்றால் அவர்கள் புதிய உறவின் குணங்கள் என்னவென்று தெரியாமல் அன்பாக பழகி இருக்கின்றது. அங்கே அந்த உறவு அங்கே அந்த உறவு பணத்திற்கும் ஆசைக்கும் ஆசைப்பட்டு தான் பழகி கொண்டிருக்கின்றது. அது சில காலகட்டத்தில் இல்லை என்றால் அந்த உறவு கண்டிப்பாக ஓடிவிடும். இந்த நேரத்தில் உன் உறவிற்கு புத்தி வரும். அறிவு பாடங்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா புகட்டுவேன். அதோடு மட்டுமல்லாமல் உன் காலடியில் அந்த உறவை நான் வெல்ல வைப்பேன். அதுவரை நீ வறுமையோடு காத்திருக்க வேண்டும். எந்த ஒரு செய்வினையாக இருந்தாலும் நான் சொல்வதைப் போல உன் வீட்டில் என்னுடைய புகைப்படத்தை நீ உன் வீட்டு வாசலில் மாட்டி வைக்க வேண்டும். பிறகு என்னுடைய திருநீரை எடுத்து தண்ணீரில் கலந்துவிடு. முழுவதும் வீடு முழுவதும் தெளித்துவிடு. பிறகு நீ கொஞ்சம் ஊற்றி அதை குடித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில விஷயங்களை ஏன் சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் மற்றவர்கள் கொடுத்திருக்கலாம். அதை நீ தெரியாமல் கூட வாங்கியிருக்கலாம். அந்த உணவானது ஒரு வேளை செய்வினை செய்யப்பட்டிருந்தால் உனக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்து விஷயங்களையும் இனி நான் பார்த்து கொள்கின்றேன். காலை மாலை இரண்டு நேரமும் உன் வீட்டில் தீபம் ஏற்றி ஒரு ஊதுபத்தியை நீ வைக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய வீட்டை இருளாக வைத்து கொள்ளாதே. பல கஷ்டங்கள் நமக்கு வரலாம், பல சோதனைகள் நம் வாழ்வில் வரலாம். அதற்காக எல்லாம் பூஜை செய்யாமலேயே நமது கடமைகளை நாம் விட்டுவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உன் அப்பா அதை பார்த்து கொள்கின்றேன். எதுவாக இருந்தாலும் உன் அப்பா அதை நான் பார்த்து கொள்கின்றேன்.
வரும் வெள்ளிக்கிழமை நீ இதை செய்ய வேண்டும். நான் சொல்லியது போல நீ இதை கடைபிடிக்க வேண்டும். இதை தினந்தோறும் உன்னால் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் கூட வாரத்தில் ஒரு முறை இது மாதிரி நீ செய்ய வேண்டும். தினந்தோறும் உன்னால் நடவடிக்கை இதை போல நடக்க முடியவில்லை என்றாலும் கூட வாரத்தில் ஒரு முறை இதை நீ செய்ய வேண்டும். ஒன்பது வாரங்கள் தவறாமல் என்னுடைய திருநீரை, அதாவது என்னுடைய உதியை தண்ணீரில் கலந்துவிடு. முழுவதும் நீ தெளித்து விட வேண்டும். ஏனென்றால் எந்த தீய சக்தியாக இருந்தாலும் அதை உன்னை நெருங்க விடாது, உன் வீட்டையும் நெருங்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல என் குழந்தையே, என்னுடைய கண்ணின் புகைப்படத்தை உன் வீட்டு வாசலில் வைக்க வேண்டும். அப்படி மாற்றி வைக்கும் தருணத்தில் எந்த செய்வினை செய்த பொருட்களையும் உன் வீட்டுக்குள் கொண்டு வர நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். கஷ்டங்கள் வருகிறது என்பதற்காக நீ கலங்க வேண்டாம். இந்த அப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய எண்ணங்களை சரியாக வைத்துக்கொண்டு சாயப்பா சொன்ன வழியில் சரியாக நடந்தால், நீ உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வைத்து இந்த அப்பாவை நம்பி நாள்தோறும் வழிபட்டால் உனக்கான நல்லது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.